Discover Yourself உங்களை வரவேற்கிறது. வெற்றிக்கு தேவை விடாமுயற்சியும் ஒரு சிறந்த பயிற்சியும் தான் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்மளுடைய கருத்தாக இருக்க போகிறது. ஒரு தேர்வாக இருக்கட்டும் அல்லது எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த வெற்றிக்கு பின்னால் நாம் போடக்கூடிய இன்புட், அதாவது விடாமுயற்சி என்பது பர்சிவேரன்ஸ் என்று சொல்லுவோம். அது எவ்வளோ தூரத்துக்கு வந்து நமக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி உள்ள நிலைமையோடு கம்பேர் பண்ணலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த pg trb வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸ் வேறு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஒரு மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம். முதன் முதலாக பிஜிடிஆர்பிக்கு தேர்வு வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். நூறே நூறு கொஸ்டின்ஸ் தான். Plus one plus two base பண்ண மாதிரி இருக்கும். ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும். அப்புறம் ஒரு மூன்று நான்கு வருடங்கள் சரியாக வந்து போகலை. அப்புறம் பத்து பதினொன்று பன்னெண்டு வரும்போது அந்த அந்த எக்ஸாமினேஷனுடைய ஹார்ட்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. வர வர நாட்கள் வர வர காம்படிஷன் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப கடினத்தன்மை இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீண்டும் அந்த சிலபஸை வந்து இரண்டு மடங்கு ஏற்றியாச்சு. அப்போது வைடு நாலேஜ் வேணுன்றதுக்காக அந்த சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு. இப்போது நாம் இந்த போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நிலைமையை வந்து நம்ம யோசிச்சு பாருங்கள். அதற்கு முன்னால் நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போவோமே. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் tet பாஸ் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லி வந்தது. அப்போ tet பாஸ் பண்ணோன்னே எல்லாரையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டாங்க. அந்த டெட்டுக்கு எல்லாத்தையும் படிக்க வேண்டியிருக்குது. தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் சயின்ஸில் உள்ளவங்க சயின்ஸில் அனைத்தும் படிக்க வேண்டியிருக்குது, மேத்ஸு, அதே மாதிரி சோசியல் ஸ்டடீஸில் உள்ளவங்க இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வேலை இல்லை. அடுத்து வந்துச்சு பாருங்கள் அவங்களுக்கு ஒரு மாற்றம். இந்த tet எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கான ஒரு தேர்வு, அடுத்த தேர்வு, அந்த தேர்வில் நீங்கள் எழுதுனா தான் பாஸ் பண்ணணும். இப்போ எழுதி எல்லாமே முடிஞ்சு இன்னும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. tet பேப்பர் ஒன்றும் அந்த இரண்டுக்குமான விஷயங்கள் அப்போது எப்படி மாறிட்டு வருது பாருங்கள். நீங்கள் ஒரு தேர்வு எழுதுனா போதுன்றீங்க, திரும்பவும் அந்த மாற்றங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதை போன்று ஒவ்வொரு கட்டங்களாக ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நடத்தக்கூடிய தேர்வில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த pg trb பொறுத்த மட்டுக்கும் ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் அந்த நூறு மார்க்குங்கிறது நூற்றம்பது மார்க்காக மாறுச்சு. மற்றபடி வேறு இன்னும் மாறலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் மட்டும் அந்த வெயிட்டேஜ் அதிகமாக பண்ணிட்டாங்க. ஸோ இதற்கான உங்களுடைய இன்புட் தான் இப்போ தேவை. பழைய சிலபஸ் அப்படியே இருக்குங்க, ரொம்ப எதுவும் மாறலை. ஆனால் புதுசாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து தரவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. அப்போ அந்த விடாமுயற்சி என்பது வேண்டும். அந்த பழைய விஷயங்களோடு சேர்ந்து இந்த புதிய விஷயங்களையும் நீங்கள் கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து நாம் இருக்கிறோம். இப்போது எஜுகேஷன் psychology மட்டும் மாறலை அப்படின்ற ஒரு ஆறுதல் மட்டும் நமக்கு இருக்குது.
எஜுகேஷன் psychology மற்றும் கரண்ட் அஃபேர்ஸில் சிலபஸ் எதுவுமே சொல்லலை, இதுவரைக்கும் மாறலை. இனி மாறுமா என்பதும் வந்து நமக்கு தெரியாது. என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னும் சில பேர் இந்த சிலபஸ் குறையும் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டுக்கும் நல்லா ஒரு அனலைசிஸ் பண்ணி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா மேக்ஸிமம் அதற்கான குறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ இந்த சிலபஸ் அப்படியே இருக்கும். நான் சொன்ன விஷயந்தான், விடாமுயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டுமே அதில் ஜெயிக்க முடியும். நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி. இப்போது முன்னால் க ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் ஒரு அரிசியினுடைய விலையை பாருங்கள், இல்லைனா ஒரு கட்டடத்துக்கான விலையை பாருங்கள், அல்லது தங்கத்துக்கான விலையை பாருங்கள், எல்லாமே வந்து மாறிடுச்சு. அதே மாதிரி வேலை வாய்ப்பு என்று வரும்பொழுது அத்தனையுமே வந்து ஒரு கடினத்தன்மை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் ஒரு போட்டி என்று நாம் சொல்ல முடியும். அப்போ போட்டித் தேர்வில் நீங்கள் கடைசியில் வந்தாலும் இரண்டாவது வந்தாலும் முதலில் வந்தவருக்கு தான் பரிசு என்பதை நீங்கள் மனசில் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போது நம்ம இந்த பிஜிடிஆர்பியில் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுப்பவர்கள் மட்டுமே கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். இந்த வருடம் கட் ஆஃப் என்பது வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். குறைந்த மதிப்பெண் கட் ஆஃப் இருந்தால் கூட நீங்கள் எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் உங்களுடைய நம்பிக்கையை வீண் போக வைக்காதீர்கள். சிலபஸுக்கான மெட்டீரியலை கலெக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து அந்த போட்டியினுடைய தன்மை எப்படி இருக்குங்கிறத புரிந்து கொள்ள முடியும். அப்போது கட் ஆஃப் என்பது குறைந்தாலும் ஓரளவுக்கு ஒரு நல்ல கட் ஆஃப் இருந்தால் தான் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஹண்ட்ரட் அப்படின்னு நீங்கள் ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. அந்த ஹண்ட்ரட் என்பதை ஹண்ட்ரட் பர்சண்டாக நீங்கள் வந்து எடுத்துடுங்க. நூறு மதிப்பெண்கள் எடுத்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு ஜென்ரல் லிஸ்ட்டில் வர முடியும். இதற்கு தேவைதான் இந்த விடாமுயற்சி மற்றும் பயிற்சி நான் சொல்லுவேன். இந்த விடாமுயற்சி என்பது ஏற்கனவே இரண்டு வருடங்களாக கடந்த இரண்டு வருடங்களாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றீங்க. ஸோ அந்த இரண்டு வருடங்களோடு சேர்த்து இன்னும் சில மாதங்களில் வர இருக்கக்கூடிய இந்த பிஜிடிஆர்பிக்கு அந்த குறை சிலபஸையும் நாம் படித்த சிலபஸையும் திருப்பி நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து இது ஒரு கை கொடுக்கும். அப்போது எந்த பிரச்சனையும் நம்மளால் பண்ண முடியும். இப்போ விடாமுயற்சியும் ஒரு நல்ல பயிற்சியும் தான் ஒரு வெற்றிக்கு அழகு என்பதை தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். காமர்ஸ்க்கான material இன்னும் ஒரு வாரத்தில் வந்து தயாராகிடும். எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான material அந்த கீழே தர நம்பருக்கு வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய விடாமுயற்சியும் பயிற்சியும் உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும் என்று நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.